இங்கே பாருங்கள், இது பக்கத்து வீட்டுக்காரங்களோட செடி, நித்திய கல்யாணி. பார்த்தாங்கன்னா திட்டுவாங்க. இது வந்து அதுக்கும் பக்கத்து வீட்டில் வளர்க்குறாங்க செம்பருத்தி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குட் மார்னிங். பாருங்கள், இன்றைக்கி எவ்வளோ பூ பூத்துருக்கு பாருங்கள், பார்த்தீங்களா? ஆக்சுவலி என்னென்னா அந்த பூ வந்து ஆறு மணிக்கு மேலே தான், ஈவினிங் தான் பூக்கும். நேற்று நான் காமிக்கும் போது உங்களுக்கு கம்மியாக தான் இருக்கும், ஏன்னா நான் அன்றைக்கி நைட்டே நான் பறிச்சிட்டேன். பாருங்கள் எவ்வளோ பூ பூத்துருக்கு பார்த்தீங்களா? பாருங்க, சூப்பராக இருக்கா? நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். நித்தியமல்லி பாருங்கள் எவ்வளோ பூத்துருக்கு, நான் பறிக்காமல் விட்டுட்டேன். Kanagaambaram பாருங்கள் இன்றைக்கி எவ்வளோ பூத்துருக்குன்னு. டெய்லியுமே நிறைய பூக்கும் இந்த Kanagaambaram. இன்றைக்கி பாருங்கள் எவ்வளோ பூத்துருக்குன்னு. இந்த இருவாச்சி தான் சூப்பராக பூக்கும், செம்மையாக இருக்குது பாருங்கள். கட்டிட்டு காட்டுறேன். இது ஆரஞ்சு கலர் செம்பருத்தி.